உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வருடத்தில் ஒரு முறை மட்டுமே தரிசிக்க இயலும் உறையூர் நாச்சியார் கோவில் Serthi Sevai video தாங்க. ஸ்ரீரங்கம் கோவிலில் பங்குனி திருவிழா ஆறாம் நாளான இன்று உறையூரில் ஸ்ரீரங்க நம்பெருமாள் எழுந்தருளி நாச்சியாருடன் சேர்ந்து காட்சியளிக்கும் வைபவம் தாங்க Serthi Sevai. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதாகவும் முதல் ஸ்தலமாகவும் இருக்கும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் என்னென்ன விழா நடக்குதோ அது எல்லாமே நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இரண்டாவதாக இருக்கிறோம் இந்த உறையூர் நாச்சியார் கோவிலும் நடக்குங்க. அதன் ஒரு பகுதியாகத்தான் ஸ்ரீரங்கம் பங்குனி திருவிழாவின் ஆறாம் நாளான இன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உறையூர் நாச்சியாருடன் சேர்ந்து ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் காட்சியளிக்கும் வைபவம் நடைபெற்றதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாமல் உறையூரில் Serthi Sevai நடைபெறுவது எதற்காக, அதனை தரிசனம் செய்தால் என்ன பலன் கிட்டும் என்பது குறித்து நம்பெருமாளின் பக்தர்கள் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம். வெளியாண்டாள் சன்னதி கிட்டக்க தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் வெளியாண்டாள் கைங்கரியம் பண்ணுறவா எல்லாருமே. தாயார் கமலவள்ளி தாயார். இன்னைக்கு ஆயிலை நட்சத்திரம். வருஷத்துல ஒரு நாள் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பார். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி, இனிமே அடுத்த வருஷம்தான். இந்த ஒரு நாள் சேர்த்தியில ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள் பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும். தாயாரோட உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம், மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். இங்க பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண் கண்கோடிகள் வேண்டும். அனைவரும் எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாள் தாயாரோட ஆசி பெறுமாறு வேண்டிக்கிறேன். தாயாரோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும். அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன், பிரார்த்திச்சுக்கிறேன். வணக்கம். நிரசனமா மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். அடியேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போயிடுவேன் நான் பம்பாயிலேருந்து.
அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் பதினொன்றாந்தேதி சேர்த்தி அது ரெண்டையும் சேவிச்சுட்டு நான் ஊருக்கு போயிடுவேன்.
ரங்கநாதர் கோவில்ல இந்த உற்சவம் ஆதி பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லப்படுறது. ரங்கநாதர் இங்க ஆறாம் திருநாள் இன்னைக்கு கார்த்தால மூணு மணிக்கு கோவில்ல இருந்து கிளம்பி வயல்காடு வழியாலாம் எல்லாருமா பெருமாளை ஏழை பண்ணிட்டு வருவா. இவர் வந்து எல்லாரும் தோல்லையும் தான் வருவார், கீழே நிற்கிறதெல்லாம் ஆயக்கால் கிடையாது. பெருமாள் அங்கேருந்து கிளம்பி ஆறு மணி வாக்கில் உறையூர் எல்லை மிதிச்சு உறையூர்ல எல்லா இடத்துலையும் வழிநடையில எல்லா இடையும் இடத்துலையும் உபயங்கள் எடுத்துண்டு கோவிலில் வந்து தாயாரோட சேர்த்திக்கு வரார். வருஷத்துல ஒரு நாள் இவருக்கு இங்க கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி. இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் இங்க இருப்பார். நாளை கார்த்தால இங்கேருந்து கிளம்பி திருப்பி ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடுவார். இது ஆறாம் நாள் உற்சவம். கமலவல்லி தாயாரோட சேர்த்தி வருஷத்துக்கு ஒரு நாள் விசேஷமான நாள். பெருமாளும் தாயாரும் ஒரே சிம்மாசனத்துல ஒரே இடத்துல சேர்த்தி கண்டு இருக்கிற நாள். இந்த கோவில்ல இருக்கிற கமலவல்லி நாச்சியார் விபவத்துல தாயாரா பிறந்து தபஸ் பண்ணி பெருமாளை அடைஞ்சா. அப்ப இந்த ராஜா ஒரு ராஜா இந்த கமலவல்லி தாயாரை தன்னோட பொண்ணா வரிச்சு அவளை பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பலவிதமான சீரும் சிறப்போட நிறைய சீர் செஞ்சு பெருமாளுக்கு தாயாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இதனால இங்க கமலவல்லி நாச்சியாருக்கு தனி கோவில். ரங்கநாதருக்கு அங்க உற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி பத்து நாள் உற்சவம் தாயாருக்கு நடக்கும். அதுக்கப்புறம் பத்து நாள் உற்சவம் இந்த கமலவல்லி நாச்சியாருக்கு நடக்கும். அங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் கோஷ்டி உண்டு, பெருமாளோட சேவையும் உண்டு. இங்க மூலவர் அழகிய மணவாள பெருமாள் இந்த கோவிலுக்கு, உற்சவர் ரங்கநாதர் நம்பெருமாள். ஸ்ரீரங்கத்துல இருந்து வருஷத்துக்கு ஒரு நாள் சேர்த்தி. நான் சுதா ராஜகோபால், பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன்.
நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம். என்னுடைய பேர் அனுராதா கிருஷ்ணமூர்த்தி. இந்த கோயிலில் வருஷா வருஷம் வந்து நாங்கள் சாமி பார்க்குறோம். இந்த சேர்த்தி ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸ்ரீரங்கத்துலேயும் ஃபேமஸ்ஸு, இங்கே உறையூர்லேயும் ரொம்ப ஃபேமஸ் இந்த தேர்ச்சி தேவை. வருஷா வருஷம் விடாமல் ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் தொடர்ந்து இங்கே பார்க்க வரோம். ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி சேர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பார்க்குறவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எங்களது ஏகாதசி வேறு. இன்றைக்கி நாங்கள் பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். அவ்வளோ.
தாயார் நட்சத்திரம் இது வந்து பங்குனி மாதம் தான் நடக்கும். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் மாதிரி இங்கேயும் பரமபத வாசல் இருக்கு. எல்லா விசேஷமும் நடக்கும். ஆனால் இது ரொம்ப விசேஷம். தாயார் வந்து பெருமாளோட சேர்த்தி ஆவாங்க, ஸ்ரீரங்க பெருமாளோட.
நட்சத்திரம், அம்மனோட நட்சத்திரம், அம்மனுடைய நட்சத்திரம் நட்சத்திரமும் கூட ரொம்ப விசேஷம்.
கோபிகா கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரீரங்கத்துல இருந்து வரோம். இன்னைக்கு தாயாரோட நட்சத்திரமும், அதனால ரொம்ப விசேஷமா இருக்கு.
ஏகாதசி.
ஏகாதசி, செவ்வாய்க்கிழமை, தாயாரோட நட்சத்திரம் மூணும் சேர்ந்து இருக்கு.
என் பே என் பேர் மோகனா. இங்கே திருச்சி பிஎன் நகர்லேருந்து வரோம். இங்கே பெருமாளும் தாயாரும் மோ- சேர்ந்தே இருக்காங்க. அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே நடக்கிற விசேஷம். இந்த விசேஷத்துக்கு வந்தாவே கல்யாணம், அடுத்த பங்குனி உத்தத்துக்குள்ள கட்டாயம் கல்யாணம் நடக்கும். இங்கே வந்து இவரை சேவிச்சாவே எல்லாமே நடக்கும்.
சேர்த்தி நடக்கும் பங்குனி உத்தரத்துக்கு. சரி, பேசுங்க.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் இங்க திருக்கோழியூர்னு சொல்ற இந்த உறையூருக்கு வந்திருக்கார். கமலவல்லி நாச்சியாரோட சேத்தியில இருக்கார். ரொம்ப அழகான சேவை, ரொம்ப பிரமாதமான சேவை. ரெங்கமன்னாரும் த- கமலவல்லி தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் இந்த சேத்தியில சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னும் இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம், இன்னைக்கு இந்த தாயாரோட சேத்தியில இருப்பார். சேர நாட்டு இளவரசி இந்த தாயார். அப்படின்னா அப்புறமா உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ரங்கநாயகி தாயாரோடையும் சேத்தியில இருப்பார். சேத்தியில சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப அழகு. ஆஹ் எப்படி ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் வந்து மார்கழி திருநாள் போது ரொம்ப ஃபேமஸோ ரொம்ப இது, அதே மாதிரி இங்கேயும் மார்கழி திருநாள் போது சொர்க்கவாசல் திறப்பு உண்டு. இங்கேயும் த டோ ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரியே டோலோத்சவம் எல்லாமே இங்கேயும் உண்டு. சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விசேஷம். அங்க இல்லைனாலும் இங்க வந்து சொர்க்கவாசல் இது பண்ணலாம். அதே ரெங்கமன்னார் அவ அவரே ரெங்கநா ரெங்கநாதரோட ஒரு ஸ்தலம் தானே. ஸோ இங்க நீங்க சொர்க்கவாசல் மிதிச்சாலும் அதே சிறப்பான பலன், ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் மிதிக்கிற அதே சிறப்பான பலன் இங்கேயும் கிடைக்கும். சுமதி, ஸ்ரீரங்கம்.